நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே, சீச்சியன் குமாரி ஒரு சீ.
காற்று நம்மை அடிமை என்று சொல்லவில்லையே.
சொல்லிருச்சே, என்ன சொல்லவில்லையே.
நான் ராயபுரத்தின் முடிசூடா மன்னனா இருந்தேன், இன்னைக்கு என்ன என்ன நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. நான்லாம் நேரம் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்.
உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டே எந்த டிமாண்டும் எடப்பாடி பழனிசாமி வைக்கலன்னு amit shah தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. தமிழ்நாட்டு நலனுக்காக எந்த டிமாண்டும் வைக்காத உங்களை ஓட்டு கேட்டு வரும்போது மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க?
ம்
ரத்தத்தின் ரத்தங்கள் எப்படி ஏத்துப்பாங்க?
இன்றைக்கு நடைபெற்ற அந்த கூட்டத்தை நீங்க புரிஞ்சுக்கல.
பேக்கரியை டெவலப் பண்ணதும் போதும் பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு கேட்டு ட்ரபிள் பண்றானுங்க.
காற்று நம்மை அடிமை என்று சொல்லவில்லையே.
சொல்லிருச்சே, என்ன சொல்லவில்லையே, சொல்லிருச்சு புரட்சி தலைவரே, சொல்லிருச்சு.
அந்த பறவை போல வாழ வேண்டுங்க.
கூண்டுக்குள்ளதான் வாழ்றோம்.
பறவை எங்க போகும்? சோறு எங்க இருக்கோ அங்க போகும்.
இல்ல மருந்தை காட்டி கூப்பிட்டா பறவை போய் பார்த்திருக்கீங்களா? வந்திருக்கே. வடையில மருந்து வச்சு காக்காய கூப்பிட்டுருக்காங்க பாஸ். அதிமுக ஆள வேண்டாம் என்றுதான் நினைத்தோம், வாழ வேண்டாம் என்று நினைக்கவில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் அந்த கட்சி இருப்பது திராவிட கருத்தியலுக்காக ரெண்டு கட்சிகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனுடைய அடையாளமா இருக்கே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமும் கூட. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு கட்சி இன்று பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருப்பது, போன உட்கார்ந்து பேசுவோம் இல்லையா, அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இப்போ அது அதிமுகவுக்குள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனநிலை இருக்குல்ல, அது வந்து இந்திராவிடம் வந்த அழைப்புகளை வைத்து பேச வேண்டிய நேரமாக இது மாதிரி இருக்கிறது. சொல்லுங்க இந்திரா, உங்களுடைய பச்சை கலர் டிஷர்ட் வேற போட்டிருக்கிறீங்க, உங்க மனக்குமுறலை சொல்லுங்க.
பச்சை டிஷர்ட்டுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
ஆமா, நான் சம்மந்தப்படுத்துவேன்பா. பச்சை கலர் டிஷர்ட் போட்டுட்டு இந்த இந்த சப்ஜெக்ட் பேசுறதுக்கு ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்காருன்னா உள்நோக்கம் இல்லாம இருக்குமா? இது கோயின்சிடென்ட் நான் நம்பவா?
அதிமுகலேயே போன தடவை இந்த சிஏஎன்ஆர்சி பிரச்சனை வந்தது.
ம்.
அப்போ ஒரு முக்கியமான அதிமுக இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவரில் ஒருத்தர், நல்லா அறியப்பட்ட முகம்தான். தம்பி இப்போ நான் என்ன பேசணும்னு சொல்கிறேன், வேண்டாம்ப்பா, மனசை வேதனைப்படுத்தாதப்பா, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சிஏஎன்ஆர்சி காலத்தில் அவங்க வருத்தப்பட்டது உண்டு. அதுக்கப்புறம் அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லை அப்படின்னு அறிவிப்பு வெளியே வந்த உடனே ரொம்ப சந்தோஷமா மறுபடியும் வந்து விவாதங்களில் கலந்து கொள்வதா இருக்கட்டும், பழைய உற்சாகத்தோட பேசுறதா இருக்கட்டும், எல்லாம்
களத்தில் வேலை பார்ப்பதா இருக்கட்டும், பல வேலைகளை செஞ்சாங்க.
செஞ்சாங்க. ஆனா இப்ப மறுபடியும் வந்து பங்கருக்குள் பதுங்க வேண்டிய காலம் வந்து விட்டது போல.
அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தங்களுடைய காலம் முழுக்க எம்ஜிஆரை பார்த்து அதிமுக அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்தவர்கள், அது திராவிட இயக்கத்தின் பின்புலத்திலிருந்து வந்ததற்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்கள் பலரும் இப்ப அவர்களுடைய இந்த நெப்போலியன் சொல்லுவார்ல, எதுவுமே பண்ண முடியாத கண்டிஷன்ல இருக்கேன் அப்படின்னு, அது நெப்போலியன் தானே.
நெப்போலியன் தான்.
அதே மாதிரி ஒரு மைண்ட் வாய்ஸ்ல நம்மளால புரிஞ்சுக்க புரிஞ்சுச்சு. அவங்க மட்டும்தான் இல்லை, முக்கியமான இரண்டு பெரும் அரசியல் தலைவர்கள். நீ ஏன்பா கப்பல் கவுந்த மாதிரி சோகமா இருக்க? பச்சை கலர் டிஷர்ட் போட்டு கெட்டப்பு தானே போட சொன்னோம், அதிமுக காரராவே பிஹேவ் பண்ண.
இல்ல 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 லோக்கல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன அதிமுக காரங்கள்லாம் வந்து நல்லா ஞாபகம் இருக்கு. நம்ம பேரலைக்காக பப்ளிக் பைட் எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி போனோம். அப்படி போன போது சென்னை திருவல்லிக்கேணி அந்த பார்த்தசாரதி கோயில் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு மார்க்கெட் ஏரியா மாதிரி இருக்கும். அந்த ஏரியால ஒரு அதிமுக காரரு அந்த டீ கடை வாசல்ல நின்று அவர்கிட்ட பப்ளிக் பைட் எடுத்து போட்டோம்.
அந்த டீ கடை வாசல்ல நின்னு
அதுக்கப்புறம் அவர் ஒரு பேட்டியே அவரை வந்து தனியா எடுத்து ஃபுல்லா பப்ளிஷ் பண்ணியிருந்தோம்.
அவரு ரத்தத்தின் ரத்தம்.
ஆமா, அந்த பேட்டியை பார்த்துட்டு சின்னம்மா ஆபீஸ்ல இருந்து நம்மளுக்கு போனு, அவர் நம்பர் கொடுங்க, அவர் யாரு அப்படின்னு எதாச்சும் அவர் நம்பரை நம்ம வாங்கி சேவ் பண்ணி வச்சிருந்தோம். அப்புறம் நம்பரை கொடுத்தோம். அவங்கள பார்த்து பேசுனாங்களா என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியல, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவர் வந்து அதிமுகவில் எம்ஜிஆர் கட்சி தொடங்கின காலத்துல இருந்து உறுப்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல இருந்து அவர் வந்து அதிமுக உறுப்பினர். ரொம்ப வருத்தப்பட்டாரு, இந்த நோட்டீஸை கொண்டு போய் காட்டி எங்களால வந்து வீடு வீடுக்கு பிரச்சாரமே பண்ண முடியல, எப்படி தம்பி மனுஷனா வாழ்றதா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வருத்தப்பட்டு அவர் பேசியிருந்தார்.
நோட்டீஸ்ல ஒன்னும் ஆபத்தான வார்த்தைகள்லாம் இல்ல, மோடி படம் ஓரமா இருக்கு, அதை எப்படி தம்பி போட்டுக்கிட்டு போய் கேட்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்த வருத்தம்.
பாஜக சின்னம் போட்டிருக்கு, மூஞ்சில விட்டு எறிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதோட சேர்த்து பல இடங்கள்ல பல நிர்வாகிகள் மேலிடத்துல இருந்து வந்த உத்தரவுலாம் கிடையாது.
ஆமா, இது நாங்களா இட்டு கட்டி பேசுனது இல்ல. அப்படியே நீங்க கட் பண்ணி jayakumar பேசுனதை கேளுங்க. நான் ராயபுரத்தின் முடிசூடா மன்னனா இருந்தேன், இன்னைக்கு என்ன என்ன நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க, நாளா நாளா நேரம் எங்க எப்படி இருக்க வேண்டியவன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க எவ்வளவு விமர்சனம் வேணாலும் வைங்க, jayakumar மாதிரியான அவர் முன்னாள் அமைச்சர் எல்லாம் ஓகே, பட் ஆனா அவரை மாதிரி கிரவுண்ட் ஒர்க் பண்றதுக்கு அவங்க ஏரியால அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ஆமா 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 அம்மா உயிரோட இருக்கும் பொழுதே வந்து அடுத்த முதல்வர்னு போஸ்டர் அடிக்கிறார்.
போஸ்டர் அடிப்பாங்க. இன்னொன்னு அதெல்லாம் வந்து ஆர்கானிக்கா நடக்கும். அவருக்கு வந்து பேமெண்ட் எல்லாம் பண்ணணும்லாம் இல்லை. அவரு அவர் உண்மையிலேயே அவர் வெளியில பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்றாருல, முடிசூடா மன்னன்னு, நல்லது கெட்டது எது நடந்தாலும் jayakumar அண்ணன் வீட்டுக்கு தகவல் சொல்லியாச்சான்னு கேட்பாங்க.
இல்ல ஏரியால ஒரு நல்ல பேரு, மற்றபடி டெவலப் ஆமா டெவலப்மெண்ட் உண்டா இல்லையான்றது ரெண்டாவது.
பெத்த பேரு
மற்றபடி தனிநபரா அவரு எப்படி ஊருக்குள்ள இன்டராக்ட் பண்றாருன்றது ரொம்ப முக்கியமானது.
விளிம்பு நிலை மனிதர்களோடு உரையாடுவதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். அப்படி jayakumar வந்து அந்த விளிம்பு நிலை மனிதர்களோடு ஒரு உரையாடலை நிகழ்த்தி கொண்டே இருப்பார் எப்பவுமே. அதனாலதான் அவர்கிட்ட நீங்க எப்ப போனீங்கன்னாலும் பிரஸ் எவ்வளவு கேள்விகள் கேட்டாலும் அந்த உரையாடல் மக்களிடமிருந்து வரக்கூடிய உரையாடலை எதிர்கொள்ளக்கூடியவர். அதனால அவர் இலகுவா பத்திரிகையாளர்களையும் எதிர்கொள்ளக்கூடிய நபர். அவரு இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அதிமுக பாஜக குறித்தான கூட்டணி குறித்து பேசும்போது எந்த பதிலும் சொல்லாமல் தவிர்த்து போவது அப்படிங்கிறது வந்து it's quite shocking, unbelievable. என் தானை தலைவன் ஃபிடல் காஸ்ட்ரோ சேக்குவேரால தொடங்கி ட்ரம்ப் ஒபாமா வரைக்கும் பல கேள்விகள் கேட்டாலும் தமிழ்நாட்டில் உள்ளூர ஏதோ ஒரு டீப் இன்டீரியர் சவுத்துல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்காக கருத்து சொல்வது வரைக்கும் எல்லாத்துக்கும் சிரிச்ச முகத்தோடு கருத்து சொல்லக்கூடிய தானே தலைவன் ஒரே ஒரு கேள்வி அதிமுக பாஜக கூட்டணின்னு கேட்டதற்கு எந்த பதிலும் சொல்ல முடியாமல் போனார் என்றால் சீச்சி சீரனு சீன்னு ஒரு பாடல் வெளியாகி
நீங்க அதை போட்டாங்க நேத்து ஜெயக்குமாரிக்கு அந்த பாட்டை போட்டாங்க.
பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே,
ஆமா இந்த இருக்குல்ல jayakumar
மிரட்டலுக்காக பயந்து என் வாழ்க்கையை இழந்து போனேனே அப்படின்னு
அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே.
எடிட்டர் அதை வச்சிருவாரு.
நான்
நாலு நாளா பாவம் ஊர்ல தான் இருந்தாரு. ஆனா அவரை கூப்பிடவே இல்லை. அவரிடம் எந்த கேள்வியும் கேட்கப்படவில்லை, ஆலோசனைகளை நடத்தப்படவில்லை. இந்த கூட்டணி உறுதியாகிறதுக்கு அவர் வந்து அவர் குறித்து ஒரு ஆடியோ வெளியானதாக சொல்லி இப்ப வைரலா பேசப்பட்டது. அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியவர் அதிமுக கொடநாடு பிரச்சனை, சசிகலா பிரச்சனை, டிடிவி பிரச்சனை, ரெட்டலை சின்னம் பிரச்சனை, எல்லா பிரச்சனை சடனா வந்து நின்று கொடுப்பாப்புல.
எதுவா இருந்தாலும் ஒரு மெயின் ரோட்டுக்கு வந்து பேட்டியை கொடுத்துட்டு தான் போவாரு.
அன்னைக்கு வந்து ஹெட்லைன்ஸே அவர் பேசுறதுல இருந்து எடுப்போம். இன்னைக்கு அவர் வந்து அது குறித்து பேசாம தவிர்த்து போகிறார் அப்படின்னா உண்மையில் என்ன நடக்கிறது? அது ஒரு பக்கம். அதாவது நீங்க வந்து வடக்க, அதாவது தமிழ்நாட்டின் மேலே இருக்கக்கூடிய சென்னையில இது ஒண்ணு நடக்குதா, அப்படியே கீழே போங்கள், மதுரையில் இன்னொரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. எங்களுடைய தானே தலைவர் அண்ணன் sellur raju. நீங்க எப்படி ஜெயக்குமாருக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல புலி அப்படின்னு நம்ம சொல்லுவோமோ, இவர் வந்து ஒரு சிங்கம். இவர் பத்திரிகையாளர்கள்ட்ட என்ன வேணாலும் பேசுவாரு. அவருக்கு வந்து ஒரு பிரிவிலேஜ் உண்டு. பத்திரிகையாளர் நம்ம எல்லாம் போய் மைக் அப்படி கொடுக்கிறோம்னாலே அண்ணன் எது பேசினாலும் நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து பொருட்படுத்த தேவையில்லை, எது பேசினாலும் சரியா இருக்கும் அப்படின்னு நம்பி நம்ம போடுவோம். அதுக்கு எந்த விதத்திலையும் குறைச்சல் இல்லாம கண்டென்ட்களை அள்ளி தெளிக்கக்கூடியவர். உலகமே அவரை வந்து ட்ரோல் பண்ணுச்சு, தர்மாக்கோல் தர்மாக்கோல்னு. அது குறித்து பத்திரிகையாளர்கள் நம்மளை அசௌகரியப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டுருவாங்களே அப்படின்னு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த மாதிரி நேரங்கள்ல இதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு முன்கூட்டியே சொல்லிட்டு தவிர்த்து போறதுதான் வழக்கம். ஆனா sellur raju அண்ணன் எந்த கேள்வி வேணாலும் கேளு, தம்பி அப்படி ஏன்பா படிச்சவர் கலெக்டர்ப்பா, அவர் போடணும்னு சொல்றாருப்பா, நான் எப்படிப்பா போடாம இருக்க முடியும், உண்மை அவ்வளவுதான் அவருக்கு தெரியும்.
ஒரு அது உண்மைதானே.
அவரை போய் நீங்க வந்து அவ அந்த விஷயத்துல அப்படி இது பண்ண தேவையும் இல்லைதான். ஆனா அதையும் கூட பத்திரிகையாளர் நின்று வெள்ளந்தியாக சொல்லக்கூடியவர். இன்னொன்னு, தமிழ் அதிமுக கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது சசிகலா குறித்து சின்னம்மா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு வாய் தவறி அவர் சொன்னதா நினைச்சு, ஆனாலும் மறுபடியும் அதை என்ன இருந்தாலும் நான் சின்னம்மான்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவையும் பேசக்கூடிய ஒரு மகத்தான தலைவர்.
இளந்தலைவர் ராகுல் காந்தி
அதெல்லாம் பட்டாசா போடுவாப்புல. நைட்ல உட்காந்து ட்வீட் ராகுலுக்கு போட்டு பட்டையோட வீடியோ போட்டோன்னு ஷேர் பண்ணுவாப்புல. எல்லாவற்றிற்கும் தகுதியாக திறமையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய நபர் தானே தலைவன். இன்னைக்கு சொன்ன வார்த்தை உண்மையிலேயே நெஞ்சு பொறுக்க முடியவில்லை.
என்ன சொன்னாரு?
பதினஞ்சு நாள் கழிச்சு நான் சொல்லட்டுங்களா?
அண்ணன் ஒரு நாள் அப்படி சொல்ல மாட்டார். கேதமா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் சரி, நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு காரியம் இருக்கு அதான் கிடையாது. நான் இன்னைக்கே உங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போறேன்னு சொல்லக்கூடிய நபரை ஒரு பெரிய கேதம் நடந்தது போல பதினைந்தாம் நாள் கதையும் நான் வந்து எல்லாவற்றையும் சொல்லுகிறேன்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளி இருக்கிறார்கள் அப்படின்னா உண்மையிலேயே அதிமுகல சவுத்லயும் இந்த பிரச்சனை, மேலையும் இந்த பிரச்சனை அப்படின்னா கட்சி என்ன செய்கிறது?
அன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு அதிமுக சார்பில் யார் யார் போயிருந்தா? அமித்ஷா கூட்டத்துக்கு
எந்த கூட்டத்துக்கு அவர் இருந்தாரு, கே பி முனுசாமி இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
இருந்தாரு. அவர் வந்து ஆ கே மேற்குக்கு மேல. ஆ
இல்ல ஆக்சுவலா கே பி முனுசாமி தான் பிரச்சனையா இருப்பாருன்னு அதிமுகவை சார்ந்த நபர்கள் பலரும் வந்து விமர்சனம் வச்சாங்க. பாஜக கூட்டணியை வேணான்னு சொல்லக்கூடிய நபர்கள் கே பி முனுசாமின்னு முதல் பேர் சொல்லிட்டு அடுத்தான் jayakumar சொல்லுவாங்க
அவர் ஒரு காலத்துல நக்சல்ல இருந்தாரு, அது இதுன்னு சொல்லிட்டு.
சொல்லி அதெல்லாம் அது அது நம்மளுக்கு தெரியல. அவர் வந்து டக்குன்னு அவரை வந்து அவரையே கூட்டு வந்து வச்சுட்டா பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக இருந்தாரு, எடப்பாடி இருந்தாரு, அவ்வளவுதான்.
ஆமா, அவர் இருந்தாரு, எஸ்பி வேலுமணி இருந்தாரு, எடப்பாடி இருந்தாரு, வேற.
அவங்களே தான், அவங்களே முடிவு.
அப்ப அது வந்து மேற்கு மண்டல அதிமுக கூட்டம்.
அப்படி ஒரு நிகழ்வாகவே அதை நடத்தி முடித்திருக்கிறார்கள்.
அப்ப மேற்கு மண்டலம்னு பார்த்துட்டா அப்ப வடக்கு மண்டலம் ஜெயக்குமாரும் தெற்கு மண்டலம் செல்லூர் ராஜும் வருத்தப்படுறதுல
தெற்கு மண்டலத்துக்கு நாங்க தான் நயினார வச்சிருக்கோம்ல,
நயினார் இல்லைங்க, எங்க ஊர்
அவங்க சொல்லிக்குவாங்கங்க.
எங்க அந்த இரும்பு மனிதருங்க.
rb udhayakumar அவரை கூப்பிடல, அது என்னன்னு தெரியல, அவர் மேபி இருக்கலாம்.
ஏங்க அவரு போராட்டம் பண்ண போறாராம், இந்த மாதிரி எங்க கூட்டணியை பத்தி தப்பா பேசுன.
எதுக்கு அது உண்மையா?
ஆ
அதுக்கு ஃபேக் கார்டு இல்லையா?
உண்மைதாங்க, எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்திருக்கே.
அதிமுக பாஜக கூட்டணி குறித்து தவறாக யாராவது சொன்னால் அதுக்கு எதிராக போராட்டம்.
தவறாக ஸ்டாலின் பேசினால் அதற்கு எதிராக போராட்டம் நடத்துவோம்.
எது எதுக்கெல்லாம் போராட்டம் நடத்துறது தெரியல.
கூட்டணியை காப்பாத்துறதுக்கு ஒரு போராட்டம், என்ன கொடுமைடா அது.
போராட்டம் கூட்டணி வைக்கிறதுக்கே பெரும் போராட்டம் நடத்த வேண்டியதாகி போச்சு. இந்த கூட்டணி தான் சரின்னு சொல்றதுக்கு ஒரு பெரும் போராட்டம். இப்படி அதிமுகவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்களுக்குள்ள அடுத்து வர்றேன், பட் ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ளேயே இந்த கூட்டணியை எப்படி கொண்டு போய் மக்கள் கிட்ட பேசுறது? ஸ்டாலின் நடுங்கி போயிருக்கிறார், ஸ்டாலின் பயந்து போயிருக்கிறார்னு மேல இருந்து அறிக்கை வருது.
அதெல்லாம் இல்லைங்க,
உண்மையிலேயே sellur raju தான் பயந்து போய் கிடக்கிறார், jayakumar தான் பயந்து போய் கிடக்கிறார். நாம ஓட்டு கேட்டு எப்படி மக்கள்கிட்ட போறதுன்னு அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள் பயந்து போயிருக்கிறாங்க, வருத்தப்பட்டிருக்கிறாங்க.
இப்ப போட்டியே வேற.
என்னண்டு
இப்ப ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட டீல் பேசுறது அல்லது பிஜேபியில இருந்து ஏடிஎம்கே டீல் பேசுறதுன்னா எடப்பாடிட்ட இல்ல, எஸ்பி வேலுமணிட்ட தான் போறாங்க. எங்க அண்ணன் சவுத்துல உட்காந்து அந்த முக்கு முக்கிட்டு இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தா யாரும் பேச மாட்டாங்க போல. யார் அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும்ல, சசிகலாவுக்காக மொட்டை எடுத்துட்டு வந்தவர் rb udhayakumar.
rb udhayakumar அவரை என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல. ஒட்டுமொத்த கட்சியும் இப்படியான ஒரு நிலைமையை நோக்கி நகர்ந்து இருக்கிறது.
தெற்கு கண்டெடுத்த முத்துக்கள் பூரா ஏன் இப்படி சிதறி ஓடுதுன்னு தெரியல. அந்த பக்கம் ஓபிஎஸ் பாஜகவோட, rb udhayakumar பாஜகவோட.
அவர் என்ன பாஜகவோட வெளிப்படையா சொல்லலை. ஏன்னா annamalai யை மிக கடுமையா விமர்சிச்சார் rb udhayakumar.
யாரு?
பால்வாடி அரசியல்ல பால்வாடி ஒரு கவுன்சிலரா கூட ஜெயிக்க வக்கற்ற ஒருத்தர் பேசினாரு.
ஆமா, அவங்க கூட தற்கூரின்னு கூட பேசுனாங்க.
அவர் இவரை பேசின உடனே இவர் திருப்பி பேசினாரு, நீ எல்லாம் எங்களை பத்தி பேசலாமான்னு மிக கடுமையா பேசினாரு.
ஆமா, இப்பதான் மாத்திட்டாங்கல்ல.
இப்ப அவர் அதிமுக annamalai மாறியதால, சாரி பாஜக ரெண்டு ஒண்ணுதான் ரைட், பாஜகவில் annamalai மாற்றப்பட்டதால நாம வந்து இதுவே எடப்பாடியாருக்கு வலு, எடப்பாடியாருக்கு கிடைத்த வெற்றி, அதனால அண்ணன் இரும்பு மனிதர் எடப்பாடியார், இரும்பு மனிதர் amit shah அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. இப்ப அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல. இப்படியான ஒரு சூழல்ல ஒட்டுமொத்த அதிமுகவில் இருக்கக்கூடிய கேடர்ஸ் மட்டுமல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்களும் அப்படி இருக்கிறாங்க. கேடர்ஸுக்கு வருவோம். கேடர்ஸ் மிக கடுமையான அதிருப்தி. நம்ம வழக்கமா டீ குடிக்கிற கடையில நின்று பேசும்போது இன்னைக்கு காலையில ஒரு அண்ணன் வந்து ரொம்ப வேதனையோட சொன்னாரு, அண்ணன் என்னண்ணே கூட்டணி சேர்ந்துருச்சு, இனி என்ன ஒரு அதிமுகவுக்கு தானா அப்படின்னா, எதுக்குப்பா அதிமுகவுக்கு போடணும்? என்னண்ணே என்ன இருந்தாலும் ரெட்டல்லண்ணே, நம்ம சின்னம்னே, நம்ம நம்ம கழகத்துக்கு தானே ஓட்டு அப்படின்னு,
நான் தாய் கழகத்துக்கு போயிட்டேன்டா.
நம்ம கழகத்துக்கு தானே ஓட்டுனோடனே நான் தான் தாய் கழகத்துக்கே ஓட்டு போட்டுருவேனே அப்படின்றாரு உதயசூரியன். என்னண்ணே சொல்றீங்க தம்பி, முதல் தடவை அப்படி இப்படி இருக்கும்பா, மனசு கஷ்டமா இருக்கும்
மொதல் தடவை போடும்போது கஷ்டமாண்டா இருந்துச்சு, பிற பழகிடுச்சுடா அப்படின்றாரு அவரு.
அப்படின்ட்டாரு. ஏன் அதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இது என்னமோ எல்லாருமே வந்து உதயசூரியன் ஆதரிக்கிறாங்க அப்படி சொல்ல வரல. ஆனா ரத்தத்தின் ரத்தங்கள் தெளிவா முடிவு பண்றது என்னவா இருக்குன்னா, ஆமா எம்ஜிஆர் ரசிகர், அவர் நீங்க எப்ப போனாலும் சேப்பாக்கம் ஏரியால, ட்ரிபிள்கேன் ஏரியால அவரை நீங்க பார்க்கலாம்.
ஏ அன்னைக்கு ஆட்டோல ஒருத்தரை பார்த்தோமே. ஆ ஆமா ஆமா,
அவருடைய ஆட்டோ முழுக்க எம்ஜிஆர் படம் ஒட்டியிருப்பாரு.
குறைந்த விலையில் அவர் வந்து நம்மளை கொண்டு போய் சேர்ப்பாரு.
ஆமா சேர்த்தாரு. நீங்க எப்பவுமே போனா அவர்கிட்ட வந்து என்னண்ணே ஓலாலே முந்நூறு ரூபா காட்டுதேனே, நீங்க என்னண்ணே இருநூறு ரூபாய்க்கு வரேன்றீங்க அப்படின்னு கேட்டா,
அவ்வளவுதான் வா, ஏறுறதுன்னா ஏறு, இல்லைன்னா ஓலாலே போட்டாரு.
உட்கார்ந்ததுக்கு பிறகு சொன்னாரு, ஏன் கம்மியா கொடுக்குறோன்னு தெரியுதா தம்பி, நான் எம்ஜிஆர் ரசிகர் தம்பி அப்படின்னு.
ஆஹ் முன்னாடி பாத்தியா அப்படின்னாரு. முன்னாடி பார்த்தா எம்ஜிஆர் படம் நாலு படத்தை ஒட்டி இருந்தாரு. அவர் எல்லாருக்கும் சோறு போட்டாரு. எனக்கு அது போட முடியாது, நான் கொடுக்குற சேவையே குறைந்த விலையில கொடுப்பேன்.
எம்ஜிஆர் அதை செஞ்சார் இல்லைன்றதுல வேற, அப்படி ஒண்ணு நடக்கல. ஆனா அப்படி நடந்ததாக கற்பிக்கப்பட்டதன் மூலமாக என்ன நல்லது நடந்திருக்குன்னா, சாமானியர்கள் எம்ஜிஆரை நம்பியவர்கள் நாம நேர்மையா இருக்கலாம், நாம உண்மையா இருக்கலாம் அப்படின்னு எந்த பலனும் எந்த பிரதிபலனும் அனுபவிக்காதவர்கள் எம்ஜிஆரோட.
அவர் அந்த சோறு போட்டதுன்றது எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டத்தை வச்சு சொன்னாரு.
ஆஹ்
அப்படியே அதை முதலமைச்சருக்கும் பொறுத்துறாரு. அவர் மாதிரி தானேப்பா இவரும் காலையில சாப்பாடு போடுறாருலப்பா, இவர் போட்டு போறது இன்னைக்கு என்ன பண்றாரு?
அவர் ஏன் என்னங்க இப்போ என்னன்னே எப்பவும் தாய் கழகம் தான், எப்பவுமே ரெட்டல தானே அப்படின்றேன். ஐயோ தம்பி அதெல்லாம் அந்த அம்மா போனதுல பிறகுல இருந்து உதயசூரியனுக்கு போயிட்டேன் பானே
ஆமா, அந்த அம்மா ஒரு மாதிரிப்பா, ஆனா இவங்க அப்படி இல்லப்பான்றாரு.
அப்படின்ட்டாரு. இந்த முறை ஸ்டாலின் அப்படின்றதுல வந்து நான் தெளிவா தான்ப்பா இருக்கிறேன். ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, பஸ் ஃப்ரீயா கொடுக்குறாரு. நம்ம வீட்டு பொம்பளை ஆளுங்க பூரா பேரும் அண்ணனே ஆட்டோ டிரைவர் நீங்க பஸ் ஃப்ரீயை பாராட்டுறீங்களே அப்படின்றதுக்கு தான் அவர் சொல்றாரு. ஏப்பா நம்ம வீட்டுல ஆட்டோ இருக்குன்றதுக்காக நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் ஆட்டோல வருவாங்கப்பா, எல்லாரும் ஆட்டோல போக முடியுமாப்பா? இப்ப என் வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஆட் பஸ்ல போகணுன்றப்ப அவங்களுக்கு அதுதான் வசதி. இது மாதிரி எல்லாரும் பஸ்ல போறது தானப்பா வசதியா இருக்கும். அப்ப அதுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, மாசம் ஆயிரம் ரூபா பிள்ளைகளை படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. இதுக்கு மேல என்னப்பா இது, அப்படி அப்படியே போட்டுப்பா, அது அடுத்தடுத்து பெரிய பிள்ளைகளா வளரும் போது அதுகளுக்கு நல்லது கிடைக்குப்பான்னு அவர் சொல்லிட்டு அந்த பக்கம் நகல்றாரு. இப்படி அதிமுகவினுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் மிக கடுமையான அதிருப்தியில கட்சிக்குள்ள சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மாறா ஏதாவது வேலை பார்த்து அந்த கூட்டணி பொருந்தும் கூட்டணியா இருப்பதற்கு ஏதாவது முயற்சி எடுப்போம்னு எடுக்காம அங்க இருந்த அறிக்கை என்னாண்டு, எங்களை பார்த்து நடுங்குகிறீர்களா, பயந்து விட்டீர்களா, இப்படி பண்ணீர்களா, அப்படி பண்ணீர்களா, உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டே எந்த டிமாண்டும் எடப்பாடி பழனிசாமி வைக்கலன்னு amit shah தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
தமிழ்நாட்டு நலனுக்காக எந்த டிமாண்டும் வைக்காத உங்களை ஓட்டு கேட்டு வரும்போது மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க, ரத்தத்தின் ரத்தங்கள் எப்படி ஏத்துப்பாங்க?
ம்
இதே ஆயிரம் ரூபாயை நீங்க வந்து நிறுத்திட்டீங்கன்னா அப்படிங்கிற கோபம் மக்களுக்கு வருது, சந்தேகம் வருது. எந்த டிமாண்டும் வைக்காம இருக்கிறீங்கன்னா நீங்க நாளைக்கு வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கல, உங்க சென்ட்ரல்ல இருந்து எங்களுக்கும் பணம் வராதுன்னு சொன்னா நீங்க டிமாண்டே வைக்க மாட்டீங்க. இங்கேயாச்சும் திமுக டிமாண்ட் வைக்கிறேன்ற பேர்ல சண்டை போடுறாங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு பயந்துகிட்டனாலும் ஒரு இந்த பழைய பணத்தை ரிலீஸ் பண்ணுவோம், இந்த பணத்தை ரிலீஸ் பண்ணுவோம்னு ஒரு ரெண்டு நாள் ரிலீஸ் பண்றேன்னு ஒரு நாடகமாக ஆடுறாங்க. சண்டை போடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுவும் இல்லை. கேட்டு வாங்குறதுக்கு ஒரு நிர்பந்தத்தை உருவாச்சு காமன் மினிமம் போர் ப்ரோக்ராம் ஒன்று ரெடி பண்ணி அதன் மூலமா வாங்கி தருவோம்னா அதுவும் வாங்கி தர மாட்டீங்கன்னு அமித்ஷாவே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. கே கேட்டும் பார்க்க மாட்டீங்க, சண்டையும் போட மாட்டீங்கன்னா உங்களை எதுக்கு கூட சேர்த்துக்கணும், நீங்க உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? அதான ரத்தத்தின் ரத்தங்கள் யோசிப்பாங்க. அதுதான் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யதார்த்தத்தை உணர்ந்ததுனால தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியிடங்கள்ல பொது இடங்கள்ல பாஜக கூட்டணி குறித்து பேசும்போது இப்படி வாயில கை வச்சுட்டு நிக்கிறாங்க.
ஆனா டிமாண்ட் வைக்காமலாம் இருக்க மாட்டாங்க, டிமாண்ட் அவங்களே கொடுத்துருப்பாங்க.
என்னாண்டு என்னாண்டு
இடி, ஐடி,
அது டிமாண்ட் இல்லப்பா, முறுக்கிட்டு
மிதுன் மிதுன் சம்மந்தி சம்மந்தி, ஆ அந்த ஹெலிகாப்டர்ல வெளிநாட்டுக்கு போனதா இருக்கட்டும், அங்க நடந்ததா இருக்கட்டும், அல்லது சம்மந்தி வீட்டில் ரெய்டு நடந்ததா இருக்கட்டும், இளங்கோவன் வீட்டில் ரெய்டு நடந்ததா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் வந்து.
டமால் டமால் அடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க.
அப்புறம் அதிமுகவில் முக்கிய புள்ளி ஒருத்தர் வந்து கூடவே இருந்த கைப்புள்ள இப்போ கடைசியில் பாஜகவில் ஒருத்தர் போய் சேர்ந்திருக்கிறாரு.
ம்
இப்படி பல பேர் வந்து கைமாற்றப்பட்டிருக்கிறார்கள், கை மாறி இருக்கிறது அப்படின்ற காரணத்தினால டிமாண்டு வைக்கிற இடத்துல அவர் இல்லை.
அந்த அந்த பரிதாபமான இடத்தில் அதிமுக இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். இது மிகப்பெரிய ஆபத்தும் கூட. தமிழ்நாட்டில் பாஜக இவ்வளவு நாட்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த மூத்த பத்திரிகையாளர்களே இந்த கூட்டணி வந்ததற்கு பிறகு இது திமுகவை வீழ்த்துமா வீழ்த்தாதாங்கிறதெல்லாம் நீங்க ரெண்டாம் பட்சம் வைங்க. அப்படி ஒருவேளை இவர்கள் சேர்ந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் அது தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு முதல் கேள்வி கேளுங்கன்னு அவங்களே பேசக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது.
பலமுறை எடப்பாடி நேரில் போய் பார்த்துட்டு வந்தவங்களே அப்படிலாம் பேசுறாங்க.
பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எடப்பாடியுடைய விருப்பம் இல்லாமே இந்த கூட்டணி நடந்திருக்குன்னு அவங்க எல்லாரும் ரொம்ப ஆழமா நம்புறாங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு நடக்க வேண்டிய பிரஸ் மீட் ஆறு மணிக்கிட்ட நடக்கிற போ சூழல் நடந்திருக்குன்னா அவ்வளவு தூரம் அவர் வந்து அதிருப்தியில் இருந்திருக்கிறாரு. அவர் அந்த கூட்டணி குறித்து மைக்கை வாங்கி ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கையை முறுக்கி தான் எடப்பாடி வந்திருக்கிறாரு. அப்ப இது ஜெயிச்சிச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்குன்னு இவ்வளவு நாட்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த மூத்த பத்திரிகையாளர்களே பேச ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு பிறகு வேற பேசுவாங்க. ஆனா நாலு ஒரு பொழுதும் நிறம் மாறுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. பட் ஆனா
கூட்டணியில முடிவெடுக்கிற கூட்டணி மேடையிலேயே பேசுறதுக்கு அவருக்கு மைக்கு கொடுக்க மாட்டாதவங்க வந்து தனியறைகள்ல எப்படி வாய்ப்பு கொடுப்பாங்க, அல்லது வந்து மேடைகள்ல என்ன வாய்ப்பு கொடுப்பாங்க, ஆட்சிக்கு வந்தா என்ன வாய்ப்பு கொடுப்பாங்க, ஏற்கனவே இருந்த போது என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் மக்கள் யோசிச்சு பார்க்கணும்ல.
தன்னிச்சையா என்ன வாக்குறுதி கொடுக்க முடியும்? மைக்கை பிடிச்சி ஒரு வார்த்தை கூட பேச முடியலன்னா என்ன நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு வேண்டாம் அப்படின்னு அவரால் அந்த மேடையில் உட்காந்து சொல்ல முடியலையே.
தன்னிச்சு அவர் என்னன்னாலும் கொடுக்கலாம்.
amit shah தானே பதில் சொன்னாரு. நீட்டு குறித்து அதுல ஒரு பெரிய பிரச்சனை நம்மளுக்கு இருக்குல்ல. அதிமுகவின் அடிப்படை நாதம்னு எதை நம்புறாங்க அவங்க? மும்மொழி கொள்கையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அண்ணா சொல்லிட்டு போயிருக்கிறாரு, அதனாலதான் நாங்க அண்ணாவை பேர்ல வச்சிருக்கிறோம், எம்ஜிஆர் அதனாலதான் கட்சி ஆரம்பிச்சாருன்னு சொன்னாங்கல்ல. அதே பக்கத்துல தானே உட்காந்துருக்காரு, மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோம்னு annamalai சொன்னவர் ஒரு சீட்டு தள்ளி தானேப்பா உட்காந்துருக்கிறாரு. அங்கனே நிப்பாட்டி இல்லைங்க மும்மொழி கொள்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வேற இருக்கு, அதெல்லாம் போக போக உங்களுக்கு சொல்றேன்னு எடப்பாடியார் வாங்கி பேசிருக்க வேண்டியதுதானே. அதை கூட பேசாத சித்தப்பா, என்ன சித்தப்பா இப்படி பண்றீங்கன்னு கட்சிக்காரன் கேப்பானா மாட்டானா?
இன்றைக்கு நடைபெற்ற அந்த கூட்டத்தை நீங்க புரிஞ்சுக்கல, அதுக்கு என்ன பண்றது?
பாப்போம் எங்க போய் நிக்குது அதிமுக.
எங்கேயும் போய் நிற்காது. ராயப்பேட்டையில ஏதாவது ஒரு முட்டு சந்தில போய் நிற்கும். அங்கிருந்து ரிட்டர்ன் திரும்பி பார்க்கும் பொழுது ஒண்ணுமே இருக்காது. அந்த கண் கட்சி ஆபீஸ்ன்னு ஒண்ணு இருக்குது. அந்த ஆபீஸை தவிர அதிமுகவுக்கு சொந்தமா தமிழ்நாட்டுல ஒண்ணுமே இல்லைன்ற நிலைமையா மாறப்போகுது.
பார்ப்போம்.